என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் இன்றைய மந்திரமாக நாம் பார்க்கப் போவது யாக்கை நிலையாமையில் நூற்று அறுபதாவது பாடல். அத்திப்பழமும் அரைக்கீரை நல் வித்தும் கொத்தி உலை பெய்து கூழ் அட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்ண கத்தி எடுத்து அவர் காடு புக்காரே. இதில் அத்திப்பழம் என்பது உடலை குறிக்கிறார், அரைக்கீரை என்பதை உயிரை குறிக்கிறார், உலை கருப்பையை குறிக்கிறார், கூழ் வாழ்க்கையை குறிக்கிறது. கத்தி கத்தி எடுத்து சொல்றாருங்கிறது அழுது புலம்பி என்பார். அத்திப்பழமும் அரைக்கீரை விதையும் சேர்த்து உலையில் போட்டு உண்ண கூழ் செய்து வைத்தனர் என்பது நம்ம மேலோட்டமாக புரிந்து கொள்ளும் செய்தி. அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கூழ் அட்டு வைத்தனர். இந்த அத்திப்பழமாகிய உடலை விட்டு உயிராகிய அரைக்கீரை வித்து பிரிந்து சென்று விட்டால் அந்த அத்திப்பழமாகிய உடல் பிணமாக மாறிவிடுகிறது. இப்படி சொல்லும் இந்த ஒரு மந்திரத்தில் உயிரும் உடலும் எவ்வாறு உருவாகிறது என்பதை ஒரு அறிவியல் தத்துவத்தை அருமையாக விளக்குகிறார் பாருங்கள். மேலோட்டமாக கூட்டு, அத்திப்பழமும் அரைக்கீரையும் சேர்த்து வற்ற கூழ் கூட்டு. உண்மையான பொருள் உடலும் உயிரும் அத்திப்பழமும் அரைக்கீரையும் கருப்பையில் உயிர் படைந்து வளர்ந்து உடல் எடுத்து பிறந்து உயிர் வாழத் தொடங்கியது. காலப்போக்கில் ஒரு நாள் உயிர் உடலை விட்டு போய்விட்டது. உடனே அழுது புலம்பி மற்றவர்கள் அந்த உடலை சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றார்கள் என்று ஒரு அற்புதமான உடல் அழியக்கூடியது என்பதை இந்த யாக்கை நிலையாமையில் பார்த்தோம். நிறைய பாடல்களை விளக்குவதற்கு பதிலாக தேர்ந்தெடுத்த பாடல்களின் விளக்கம் பார்த்தோம். இன்றைய மந்திரத்தாட இந்த உடல் அழியக்கூடியது என்பதை நாம் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அழிவில்லாதது ஆன்மா, உயிர். இதை பற்றி இன்னும் பின்வரும் தந்திரங்களில் மந்திரங்களாக விளக்கப் போகிறார் திருமூலர். அடுத்ததாக யாக்கை, என் உடல், நான் ராஜா, நான் மந்திரி, நான் அடிமை, நான் ஏழை, நான் செல்வந்தன், இப்படியெல்லாம் உடலை பற்றி பெருமைப்படும் மனிதர்களே, உங்கள் உடல் நிலையற்றது, எந்த நேரமும் பிணமாகக்கூடியது என்று யாக்கை நிலையாமையில் முதல் தந்திரத்தில் விவரித்துவிட்டு, அடுத்தது இந்த யாக்கை பெருமையடிக்கும் செல்வத்தின் நிலையாமையை பற்றி பேசப்போகிறார். அடுத்த நாளையிலிருந்து செல்வ நிலையாமையில் வரும் மந்திரங்களை பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.